Shree TV நேயர்களுக்கு வணக்கம். நேற்று கரூர்ல நடந்த தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்குள்ள கூட்ட நெரிசல்ல இறந்து போன ஏறத்தாழ முப்பத்தொன்பது நபர்கள், அவர்களுக்காக எனது மனமார்ந்த அஞ்சலியை செலுத்திக் கொள்கிறேன். இன்னும் இருபது பேர் வந்து ஆஸ்பத்திரியில் கவலைக்கிடமான இட நிலையில் இருக்கிறார்கள்னு கேள்விப்படுறோம். அவர்களெல்லாம் நல்லபடியாக உடல் நலன் தேறி வரணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். இறந்தவர்களின் ஆன்மா நற்கதி அடைய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இது உண்மைக்குமே நெஞ்சை உலுக்கக்கூடிய ஒரு விஷயம். தாய்மார்கள், சின்ன குழந்தைகள், ஒன்றரை வயசு குழந்தை, இந்த மாதிரியான ஒரு சம்பவம் என்பது உண்மைக்குமே யாரானாலும் இது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம், வேதனைப்பட வேண்டிய ஒரு விஷயமாகவும் நான் பார்க்கிறேன். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இந்த மரணங்கள் அரசியலாக்கப்படுவதற்காக இல்லை என்பதை எல்லா கட்சிகளும் புரிந்து கொள்ள வேண்டும் நான் நினைக்கிறேன். ஆனால் தமிழ்நாட்டுல நிலைமை அப்படி இருக்கா அப்படின்னு சொன்னா இல்லை. அந்த உயிர்களுக்கு ஒரு மரியாதை என்பதை விட அந்த உயிர்களை வைத்து அரசியல் செய்வதுதான் இன்று வந்து தமிழகத்தில் மேலோங்கி இருப்பதாக பார்க்கிறேன். இது உண்மைக்குமே வேதனை அளிக்கக்கூடிய விஷயம். அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்துக்கு செத்து போன நேரத்துல முதல்வர் ஸ்டாலினுக்கு அங்க போறதுக்கு இன்னைக்கு வரை நேரம் கிடைக்கல. துணை முதல்வருக்கு இன்னைக்கு வரை கள்ளக்குறிச்சிக்கு போறதுக்கு நேரம் கிடைக்கல. ஆனா துபாய் பயணத்தை ரத்து செய்து விட்டு உதயநிதி வந்தாராம். ராத்திரியே ஸ்பெஷல் பிளைட்டு பிடிச்சு முதல்வர் இங்கிருந்து அங்க போறாராம். இப்போ கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு அரசியல் கூட்டத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. போனதை தப்புன்னு நான் சொல்லலை, எல்லா அரசியல் கட்சிக்காரர்களும் போகணும், அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடன் நம்ம இருக்கணுங்கிறது ரைட்டு. அப்ப இந்த நியாயம் கள்ளக்குறிச்சிக்கு வரவில்லையே, இங்கே மட்டும் வருகிறது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இது அரசியல் செய்வதை தவிர இது என்ன? அதையும் கூட ஒரு வேதனைக்குரிய விஷயம். இப்ப சாதாரணமா ஒரு கூட்டத்தில் பத்து லட்சம் ரூபா கொடுத்தது வந்து சம் நமக்கு அதுல வந்து வருத்தம் ஒன்றும் கிடையாது. இதே மாதிரி வேற விபத்துக்கள்ல செத்து போனா அரசாங்கம் மூணு லட்சம் ரூபா தான் அறிவிக்குது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்துக்கு பத்து லட்சம் ரூபா கொடுத்தது, இதுக்கும் பத்து லட்சம் ரூபா கொடுக்குது. அப்ப இந்த பத்து லட்சத்தின் பின்னணி என்ன? அரசியல் இல்லாமல் இதில் என்ன இருக்கிறது அப்படிங்கக்கூடிய கேள்விக்கு இதுவரை நமக்கு விடை தெரியல. அரசுதான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். அதுக்கப்புறம் இந்த சம்பவம் உண்மை என்ன அப்படின்னு சொன்னா, நான் ஆரம்பத்திலேயே நான் சொன்னதுதான், தமிழக மக்களை நம்ம கண்டிப்பாக குறை சொல்லியே தீர வேண்டும். ஒரு அசம்பாவிதம் நடந்த நேரத்தில் இப்படி பேசுறதுக்கு மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கிறது. ஒரு சினிமால நடிக்கக்கூடிய ஒரு ஹீரோவை பார்க்கறதுக்குன்னு இப்படியே கூட்டம் கூட்டமா போகணும், சோறு தண்ணி இல்லாம நாங்க போய் பார்க்க போறோம் அப்படிங்கக்கூடிய மனப்பான் இது இப்ப ஹீரோ வர்ஷிப்புன்னு பேர். இப்ப பகுத்தறிவை இங்க தமிழ்நாட்டுல அப்படியே வளர்த்திட்டான்னு இதே விஜயும் ஸ்டாலினும் இந்த திராவிட கட்சிகள்லாம் கொக்கரிக்கிறாங்களே, இந்த மாதிரி பகுத்தறிவுள்ள ஒரு சமுதாயம் செய்யக்கூடிய வேலையா இது அப்படிங்கக்கூடிய கேள்வியும் நமக்கு உதிக்குது. ஒரு விஷயம் நான் நினைவுபடுத்த விரும்புறேன். எம்ஜிஆரையும் கூட என் டி ராமராவையும் கூட அதிக சினிமா நடித்தவர் வந்து மலையாளத்துல பிரேம் நசீர். பிரேம் நசீர் போய் எலெக்ஷன்ல நின்னார். ஆயிரம் ஓட்டு கூட வாங்காம டெபாசிட் இழந்து தோத்து போனார். ஆனா அவர் பெரிய ஹீரோ. ரீல்ல பார்க்க வேண்டியவங்களை ரீல்ல பார்க்கணும், ரியல்ல பார்க்க வேண்டியவங்களை ரியலா பார்க்கணுங்கக்கூடிய ஒரு பகுத்தறிவு அந்த சமுதாயத்துக்கு இருந்தது. ஆனால் திராவிடம் வந்து பகுத்தறிவை எப்படியோ வளர்த்து விட்டதுன்னு சொன்ன மாநிலத்தில் தான் இது நடந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனா இதுல எவ்வளவு கேவலமான சில விஷயங்கள் எல்லாம் ஏ பார்த்தாச்சு அப்படின்னா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உடனே போயிடுறாரு. போன உடனே அப்படியே செந்தில் பாலாஜியை கட்டி பிடிச்சிக்கிட்டு அப்படியே தேம்பி தேம்பி அழுது சொல்றார், படிச்சு படிச்சு சொன்னேனே, ரூல்ஸ் எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கன்னு நான் சொன்னேனே அப்படின்னு அவர் அழறார். உடனே அந்த வீடியோவை எடுத்து அம்புட்டு மீடியாக்களும் போடுது. என் கேள்வி இதே அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு என்ன அப்படின்னா, இந்த பஸ்ஸில் ஃபுட்போர்டில் பசங்க தொங்கிக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி அன்றைக்கு பிஜேபியில இருந்த நாச்சியார் அம்மான்னு ஒரு அம்மா அந்த பசங்களை பிடிச்சி வண்டி அனுப்பாட்டி கண்டிச்சாங்க. கண்டிச்சதுக்கு அந்த அம்மாவை பிடிச்சி உள்ள போட்டது உங்க அரசு. அதனால ரூல்ஸை பத்தி ஏதோ படிச்சு படிச்சு சொன்னேனேன்னு கவலைப்பட்டு எதுக்கு இந்த சீனை போடணும் அப்படின்னா, அன்னைக்கு அந்த மாணவர்களுக்காக குரல் கொடுத்த அந்த அம்மாவை நீங்க என்ன ஒண்ணு இருக்கணும், கூப்பிட்டு நல்ல விஷயம் பண்ணேங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த பேர் என்ன, அந்த கதவுள்ள பஸ்ஸை போட்டு இல்லைன்னா கூட ஒரு பஸ்ஸை விட்டு அந்த பசங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு வேலையை நீங்க செய்திருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க தேம்பி தேம்பி அழுவதற்குலாம் அர்த்தம் இருக்கு. ஆனா அன்னைக்கு நீங்க அப்படி செய்துட்டு இன்னைக்கு தேம்பி தேம்பி அழறேன்னு இந்த வீடியோவை மட்டும் எல்லா மீடியாவும் போடுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இது ஒட்டுமொத்தமாக திமுக பண்ணக்கூடிய ஸ்டேஜ் மேனேஜ்டு அரசியலாக தெரிகிறது. பிணத்தில் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஈனத்தனமான செயலை இன்று திமுக செய்து வருகிறது. இதைத்தான் நான் இந்த விஷயத்துல பார்க்கிறேன். இப்ப நல்லா கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது இன்னைக்கு விஜய் மாநாட்டுக்கு மட்டும் நடந்த ஒரு விஷயமாக நான் பார்க்கல. ஏற்கனவே முருக மாநாடு நடந்தது. முருக மாநாடு நடக்கும்போது அந்த மாநாட்டை விட்டு வெளியில வரும்போது ரோட்ல இருக்கிற எல்லா ஸ்ட்ரீட் லைட்டும் அணைக்கப்பட்டு இருந்தது. ஏன்னா அதுக்கு நான் ஒரு விட்னஸ், நான் பார்த்தேன். அங்க வெளியில ரோட்ல லைட் இல்லை.
இன்னைக்கு இதே மாதிரியான விஷயம் விஜய் மாநாட்டிலும் நடந்திருக்கிறது. அப்போ அந்த முருக மாநாடு நடத்தியது என்பது ஹிந்து அமைப்புகள், ஒரு கட்டுக்கோப்பான ஒரு அமைப்பு, ஒரு கட்டமைப்புள்ள ஒரு அமைப்பு அந்த மாநாட்டை நடத்தியது. அதனால அவங்களால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த சமாளிக்க முடிந்தது. ஆனா இது அப்படி இல்லை, இது ஒரு கூட்டம். இன்னும் சொல்ல போயாச்சு அப்படின்னா ஒரு சினிமா இதுல ஒரு மயக்கத்துல வரக்கூடிய ஒரு கூட்டம், ஒரு கட்டமைப்பு இல்லாத ஒரு தரிகட்ட கூட்டம். அப்ப இந்த மாதிரியான தவறுகள் இங்கே நடப்பதற்கு வாய்ப்பு அதிகம். அங்க அதுக்குள்ள வாய். இப்ப நீங்க என்னதான் என்ன இப்ப முருக மாநாட்டுல நீங்க என்ன பண்ணீங்க, இந்த மாதிரி லைட் அணைச்சு போட்டீங்க. எடப்பாடியில என்ன பண்ணீங்க, இடையில ஆம்புலன்ஸை விட்டீங்க. அப்ப வேற உங்களுக்கு எதிரான கருத்து இருக்கக்கூடிய அமைப்புகளுக்குள்ள மாநாடுகள், கூட்டங்கள், இதில் கலகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதை திட்டமிட்டு தானே இந்த அரசு செய்து வருகிறது. அந்த அரசியல் கட்சி ஏற்கனவே பலமுறை ஆட்சியில் இருந்ததுனால அவங்களுக்கு அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும். இது ஒரு ஒழுக்கம் உள்ள கூட்டம், அதனால இது எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சு ஹேண்டில் பண்ணிடுச்சு. இது ரெண்டுமே இல்லாத ஒரு கூட்டம் தமிழக வெற்றி கழகம், அது மாட்டிக்கிச்சுது. அதனால இது ஏதோ வந்து திமுக வந்து ஏதோ இந்த கூட்டத்தினால இப்படி வந்ததுனால இது நடந்தது அப்படின்னு கூடிய அது உண்மையாக இருக்கலாம். ஆனால் திமுக அரசின் சதியும் இதில் இருக்கிறது என்பதை புறந்தள்ளுவதற்கு வாய்ப்பில்லை என்பதற்காகத்தான் இந்த விஷயத்தை நான் சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. அதே மாதிரி ஒரு கூட்டத்தின் தலைவர் அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கணும், இல்லைன்னா எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கணும். இந்த ரெண்டுலையுமே பக்குவப்படாதவர் அவரு ஒரு அவர் ரியல் ஹீரோ. அவர் ரியல் ஹீரோவா இருக்க முடியாது. ஆரம்பத்திலிருந்து நான் சொல்லிக்கிட்டு வர்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இதே திமுக ஆட்சியில் ஒரு பெரிய குண்டு வெடிப்பு நடந்தது கோயம்புத்தூர்ல. ஐம்பத்தி நான்கு நபர்கள் உயிரிழந்தார்கள். அந்த குண்டு வெடிப்பெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் பாதிக்கப்பட்டவர்களை திரு எல் கே அத்வானி அவர்கள் மருத்துவமனையில் சென்று பார்த்து ஆறுதல் சொல்லி, இது ஒரு தலைவனுக்கு அழகு. அப்படி போகக்கூடிய பாதை. அப்படி ஒரு பிரச்சனை அங்க குண்டு வெடிச்சாச்சுன்னா இவர் அடுத்து ஆஸ்பத்திரிக்கு தான் போவாரு. ஆனால் ஆஸ்பத்திரியிலையும் கொண்டு குண்டு வைத்தார்கள். அதை பத்தியும் கவலைப்படாம ஆஸ்பத்திரியிலையும் எல்லா இடத்திலையும் போய் சந்தித்து போனார். இது ஒரு தலைவனுக்கு அழகு. பிரச்சனை நடந்த உடனே இவர் அங்கிருந்து திருச்சிக்கு வந்து வண்டி ஏறி மெட்ராஸுக்கு ஓடி வந்து விட்டார். இது ஒரு தலைவனுக்கு அழகல்ல, இருந்திருக்கணும். சரி, அந்த இடத்துல ஒரு கலைபரமா இருக்கா, ஏதாவது ஒரு இடத்துல அன்டிஸ்க்ளோஸ்டு ஒரு லொக்கேஷன்ல கரூர்ல இருந்துட்டு அங்கிருந்தே அவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லி முக்கியமான பொறுப்பாளர்களை கூப்பிட்டு அடுத்தது எப்படி நம்ம வந்து இந்த விஷயத்துல மேலும் பாதிப்பு வராம பாக்குறது, மேல் மருத்துவ சிகிச்சைக்கு நம்ம என்ன பண்றது, எப்படி நம்ம கட்சி சார்பா உதவி செய்வதற்கு எப்படி நம்ம வாலண்டியர் ஃபோர்ஸை திரட்டி அடுத்தது என்ன பண்ணணும், இந்த மாதிரி வழி நடத்தக்கூடியவர் தான் தலைவருங்கக்கூடிய அந்தஸ்து உள்ளவர்னு நான் நினைக்கிறேன்.
இது தொண்ணூத்தி எட்டுல அத்வானி அவர்கள் செய்தார்கள். ஆனால் இன்னைக்கு நடந்த சம்பவத்துல விஜய் அங்கிருந்து ஓடி வந்திருக்காருன்னா இது வந்து எதை காட்டுது அப்படின்னா, இதுதான் விஜயோட ஸ்டேச்சர். ஒரு சினிமா ஹீரோ, அவ்வளவுதான், இதுக்கு மேல இதுல எதுவும் இல்லை. இதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் நீங்க இந்த என்டையர் திங்ல நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, முதல்ல விஜய் எங்க பர்மிஷன் கேட்கறாங்க அப்படின்னா ரவுண்டனா பகுதியில பர்மிஷன் கேட்கறாங்க, உழவர் சந்தையில கேட்கறாங்க. இது ரெண்டும் மறுக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் தான் இப்ப இந்த வேலுச்சாமிபுரத்துல இவங்க பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ரவுண்டனா இன்னும் கொஞ்சம் விஸ்தீரணமான இடம், கொஞ்சம் பெரிய இடம், அதுக்கு கொடுக்கல பர்மிஷன். முதல்ல edappadi palaniswami அவர்கள் யாத்திரைக்கு அந்த இடத்துல பர்மிஷன் கொடுக்கல. ஆனால் உதயநிதி ஸ்டாலினுக்கு அந்த இடத்துல கொடுத்தாங்க. கவனிக்கணும், அதுல எந்த வித்தியாசம்னா, பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு உள்ள இடம் அந்த நோட்டிஃபைடு இடத்துல அது வராது என்று சொல்லி அவர்களுக்கு அது மறுக்கப்படுகிறது. இது அதிமுகவோட அறிக்கையில இருக்கு. இப்ப என் கேள்வி என்ன அப்படின்னா, edappadi palaniswami கட்சியை வச்சு ஆட்கள் கூட்டுறாங்க, விஜய் அவருக்குள்ள ஒரு கேரிஸ்மால இன்னைக்கு கூட்டம் வந்தது. ஆனா துட்டு கொடுத்து கட்சியோட அரசாங்க பலத்தை வைத்து ஆள் கூட்டக்கூடிய உதயநிதிக்கு அந்த இடத்தை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய போலீஸ் நிர்வாகமும் ரெவின்யூ நிர்வாகமும் ஒரு சதியை மனதில் வைத்துக்கொண்டு இயங்குகிறதா இல்லையா எங்கக்கூடிய கேள்வி இப்பொழுது நமக்கு யதார்த்தமாக எழுகிறது. ஸோ இது அது மட்டும் இல்லாமல் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே மூணு நாலு நாள் முன்னாடி கூட இந்த செய்தி வந்தது. இந்த கூட்டம் கூடாமல் இருக்கிறதுக்கு பல இடங்கள்ல வந்து குண்டெல்லாம் தோண்டி போட்டு டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் போட்டு சுத்தி விட்ட விடுவதற்கான ஏற்பாடு நடக்கிறது அப்படின்னு சொல்லி தினமலர் பத்திரிகையில கூட நம்ம ஒரு செய்தி பார்த்தோம். அப்ப கூட நான் shree TV செய்திகளில் கூட இதை சொன்னேன், இது வந்து ஒரு அயோக்கியத்தனம் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை நான் அன்றையே பதிவு செய்திருந்தேன். என்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா, இது பக்கத்துல கணபதி பேக்கரி பக்கத்துல ஒரு பள்ளம், அந்த பள்ளத்தில் அந்த இடத்துல பலர் அந்த இடத்திலும் இறந்து போனதாக கூட செய்தி வருகிறது. அது உறுதிப்படுத்தப்படவில்லை இதுவரை, ஆனா செய்தி வந்திருக்கு இதுவரை. அப்ப அந்த பக்கத்து பள்ளத்துல அந்த இடத்துக்கு பக்கத்துல வந்து போலீசாரின் தடியடியும் நடந்ததாகவும் செய்தி வருகிறது. ஸோ எப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஒரு போலீசார் தடியடி நடக்கும்போது இன்னும் அதிகமாக அந்த ஒரு மரணம் வருங்கக்கூடியது போலீசார்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது திமுகவின் சதி செயல் இதில் இருக்கிறதோ என்ற சந்தேகம் நமக்கு மேலும் வலுக்கிறது. அடுத்த இன்னொரு விஷயம் நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த பிரச்சனையெல்லாம் நடந்த இந்த ஒரு மூணு நாலு மணி நேரத்துக்குள்ள இதை பத்தி பல அரசியல் கட்சிகள் பல விதமான ஆய்வுகள், அலசல்கள் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எவ்வளவு எல்லா கட்சி தலைவர்களும் இங்கே போறாங்க, எல்லாரையும் பார்க்கறாங்க, பாராட்டக்கூடிய விஷயம்தான். இதே மாதிரி அரசு தரப்பிலிருந்து யாரும் போல எதிர்கட்சி தலைவர்களையும் யாரையும் கள்ளக்குறிச்சிக்கு நீங்க போக விடலையே சாராய பிரச்சனை வரும்போது. அப்ப ஏன் இந்த செலக்டிவ் சிம்பத்தி? அப்ப இது வந்து தமிழக அரசின் மீது நமக்கு மேலும் சந்தேகத்தை வலுப்படுத்துகிறது. இன்னும் அந்த சந்தேகம் எப்ப அதிகம் வலுப்பெறுது அப்படின்னா, உடனடியாகவே அருணா ஜெகதீசன் அவர்கள் நீதியரசர் அவங்க தலைமையில ஒரு நபர் கமிஷன் ஒன்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது இதை விசாரிக்க. ஏற்கனவே தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ரயாட்ஸுக்கும் அந்த அம்மா தலைமையில உள்ள கமிஷனின் ஒரு அறிக்கை வந்தது. அந்த கமிஷன் அறிக்கை அதையும் கூட ஒரு வழவழா கொழகொழா பல கேள்விகளுக்கு பதிலில்லாத ஒரு கமிஷன் அறிக்கை என்று அந்த கமிஷன் அறிக்கையை அந்த நேரத்திலேயே நம்ம விமர்சித்தோம். அதுல எந்தெந்த இடத்துலலாம் பொலிட்டிக்கல் ஓவர் டோன்ஸ் அந்த அறிக்கையில இருந்ததுங்கக்கூடியதை அந்த நெஸ்ரி டிவியில நான் அப்பவே அதை பண்ணியிருந்தேன். இப்போ அதே கமிஷன் தலைமை அந்த அம்மா தலைமையில மறுபடியும் கமிஷன் என்று அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது இதன் பின்னணி அரசியல் என்ன என்பதை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா இந்த இவ்வளவு பெரிய ஒரு ஃபியாஸ்கோ நடந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் வேற ஒரு ரெண்டு பொறுப்பாளர்கள் மேலே, அப்புறம் மாவட்ட செயலாளர்கள் மேலே வழக்கு பதியப்பட்டிருக்கிறது நான் பெயிலபிள் செக்ஷன்ல. விஜய் மெட்ராஸுக்கு வந்துட்டாரு. அப்போ இதில் இவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க, இவ்வளவு நாச நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கு. அப்போ ஒரு சில நபர்கள், அதே நேரத்தில் தலைவர் தப்பிக்க பட்டுப்பட விட விடுவார். இப்போ வேற ஆளுகளெல்லாம் நீங்கள் வந்து இப்போ ஃப்ரேம் பண்ணி இதோடு விஜய்க்குள்ள சாப்டரை நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு, எப்படித்தான் விஜயகாந்துக்குள்ள சாப்டரை அவர் பேசக்கூடியதை வச்சு அந்த ஆள் குடிகாரன் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி அவருக்குள்ள சாப்டர் இதே மீடியாவை வைத்து நீங்கள் ஒழிச்சீங்க. இன்னைக்கு விஜயை நீங்கள் இந்த மாதிரி வச்சு ஒழிச்சிட்டீங்க. இதுக்கு காரணமும் இருக்கு. ஏன்னா முதல்ல விஜய் வளரும்போது திமுக முதல்ல அமைதியாக இருந்தது. அவங்க என்ன நினைச்சாங்க, திமுகவின் எதிர்ப்பு ஓட்டுக்களை மட்டும் விஜய் எடுத்துட்டு போயிடுவார் அப்படிங்கக்கூடிய ஒரு இதில் அமைதியாக இருந்தார்கள். இன்னைக்கு நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, திமுகவின் ஓட்டையும் அவர்கள் இப்பொழுது எடுத்து விடுவார்கள். ரெண்டாவது என்ன அப்படின்னா, உதயநிதிக்கு போட்டியாக விஜய் வந்து விட்டால் என்ன செய்வது? இந்த ஒரு பிரச்சனை வந்த உடனே இன்னைக்கு விஜயை ஒழிப்பதற்கு மிகவும் வேகமாக திமுக வேலை செய்து வருகிறது. ஏன்னா வாரத்துல ஒரு நாள் தான் விஜய் பேசுவார், ஆனா நான் வாரத்துல நாலு நாள் பிரச்சாரத்துக்கு வருவேன்னு உதயநிதி சொல்லியிருக்கா. அப்படி நல்லா கவனிச்சுக்கணும், வாரத்துல ஒரு நாள் வந்தா கூட விஜய்க்கு கூட்டம் வருது. நாலு நாள் நீ இங்க போனா கூட அரசு உதவியை வச்சதுல கூட்டம் சேர்க்க வேண்டியிருக்கு, ஆனாலுமே கூட்டம் வர மாட்டேங்குது. ஸோ அதனால இது செல்ஃப் எடுக்காதது என்பது திமுகவுக்கே தெரியும். ஸோ இந்த உதயநிதி பேச்சு இன்றைய சூழலை வைத்து பார்க்கும்போது இது ஒரு திட்டமிட்ட பழிவாங்குதலோ என்ற சந்தேகமும் நமக்கு இப்போ எழுதுகிறது. ஏன்னா ஏற்கனவே விஜயகாந்தை இப்படித்தான் நீங்க வந்து ஒழிச்சீங்க, வெவ்வேறு மாதிரி ஒரு துஷ்பிரச்சாரம் செய்து. ஸோ இது இன்னும் அரசாங்கத்துக்கு மீது உள்ள சந்தேகத்தை நமக்கு வலுப்படுத்தும் முடியுமாக இருக்கிறது. விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போதே இந்த கருத்தை நான் சொன்னேன். அப்போ உள்ள ஸ்ரீ டிவி விஷயத்துல நீங்க கூட ரீப்ளே பண்ணி பார்த்தா தெரியும். தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் வேக்கும், இதை பயன்படுத்துவதற்கு ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டுமே அவர்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்று தேசத்துக்கு விரோதமானவர்கள் எண்ணுவார்கள். ஒரு கிறிஸ்தவர் என்ற காரணத்தினால் இவங்க விஜயை வந்து ப்ரமோட் பண்றாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு பாருங்க, குடும்பம் என்று வந்தவுடன் கிறிஸ்தவமாவது மைனாரிட்டி ஆகுது, முதல்ல நமக்கு பிரச்சனைன்னு வந்தா முதல்ல யாரானாலும் எதிரியை ஒழிடா அப்படிங்கிறதுல திமுக ரொம்ப தெளிவாக இருக்கிறது என்பதையும் இந்த விஷயத்திலிருந்து பார்க்கலாம். விஜயோட சாப்டர் எவ்வளவு திட்டமிட்டு இவங்க ஒழிச்சிருக்காங்கக்கூடியதை நம்ம கவனிக்க முடியுது. அதனால இது இந்த வழக்கு, இந்த இவ்வளவு பேர் இறந்து போனாங்க, இந்த பத்து லட்சம் ரூபாயை கொடுத்து இப்பொழுது இவர்கள் வாயடைத்து விடுவார்கள். பார்த்தாயா விஜய் ஓடி போட்டாரு, நாங்க தான் உனக்கா வேண்டி கஷ்டத்துக்கு வந்தோம்னு சொல்லி எல்லா இடத்துலையும் இந்த கட்சிக்குள்ள தொண்டர்களுக்குள்ள ஆஹ் ஒரு உற்சாகத்தை இப்பொழுது ஒழித்து விடுவார்கள். ஏன்னா இப்ப எதிர்பக்கத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அங்க கூட்டணி வலுவாக வரல. வெவ்வேறு கட்சிகள் ஒவ்வொரு எதிர்க்கு எதிர்கட்சிகளை எதிர்த்து பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். அதே நேரத்துல பிஜேபியும் பாமகவும் அவர்கள் கட்சிக்குள்ளேயே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப அதனால ஒரு வலுவான கூட்டணி என்பது ஏற்படவும் இல்லை எதிர்பக்கத்துல. அதனால இப்ப வந்து விஜய் வளர்ச்சி என்பது வருங்காலத்துல திமுகவுக்கு அது ஒரு சேலஞ்சாக அமையலாம். இது இன்னைக்கு திமுகவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய காரணத்தினால இன்னைக்கு இந்த மாதிரியான சதியில் திமுக இறங்கி இருக்கிறதோ என்ற ஐயப்பாடு மிகவும் வலுவாக நமக்கு ஏற்படுகிறது. இனி வரக்கூடிய காலங்கள் என்னவாக நடக்கும் அப்படின்னா, இனி விஜய்க்கு எந்த இடத்துலையும் பர்மிஷன் கொடுக்கறதுக்கும் வந்து எக்கச்சக்க கட்டுப்பாடுகள் விதிப்பார்கள். இதை காரணம் காட்டி அது மட்டும் இல்லாம என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேற ஒரு பிரச்சாரமும் பண்ணுவாங்க. யோ விஜய் கூட்டத்துக்கு போனா செத்து தாண்டா வரணுங்கிற மாதிரியான ஒரு பிரச்சாரத்தையும் செய்வார்கள். இந்த மாதிரியான ஒரு இது விஜய்க்கு பண்ணுவாங்க. இதே கூட்டத்தை காணிச்சு வேற கூட்டம் வரக்கூடிய வேற கட்சிகளுக்கும் பர்மிஷன் கொடுப்பதற்கு இவர்கள் வந்து பல முட்டுக்கட்டைகளை அரசாங்கம் போடும். வேண்டப்பட்ட நீதிபதிகளை வைத்து இதற்கு ஆதரவான சில தீர்ப்புகளையும் இவர்களால பண்ண முடியும். ஏன்னா யோசிச்சு பாருங்க, முருக மாநாடு வரும்போது வேற ஒரு மாநிலத்தில் நடந்த ஸ்டாம்பீடை காரணம் காணிச்சு முருக மாநாட்டுக்கு தடை விதிக்க வேண்டும்னு கோர்ட்ல வாதிட்டது தமிழ்நாடு அரசு. இப்ப தமிழ்நாட்டிலே இப்ப ஒரு விஷயம் நடந்துருச்சு இல்ல, இப்ப இதை வச்சு இனிமே அண்ணாமலை கூட்டத்துக்கு பர்மிஷன் கிடையாது, edappadi palaniswami கூட்டத்துக்கு ரெஸ்ட்ரிக்ஷன், நீ இதை வச்சு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட்டத்துக்கு ரெஸ்ட்ரிக்ஷன். இந்த மாதிரி எதிர்கட்சிகளுக்குள்ள குரல் வலையை நெரிப்பதற்கு இதை திமுக வருங்காலத்தில் பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தெரிகிறது. அதனால இந்த விஷயம் என்பது விஜயை ஒழிப்பது மட்டுமில்லாமல் எல்லா எதிர்கட்சிகளுக்குள்ள குரல் வலையை நெரிப்பதற்காகவும் இதை திமுகவால் பயன்படுத்த முடியும் இந்த சூழலை. இந்த விஷயமும் இந்த நடந்த இந்த தகவல்கள், இப்ப இது எல்லாமே ஒவ்வொரு பாயிண்ட், இது எல்லாத்தையும் நீங்க இந்த டாட்டெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த சதியை சி திமுக செய்யும். ஆனால் இதுக்கு பின்னாடி அரசியல் சதிகள் இதால் ஆயிரம் இருந்தாலும் இந்த முப்பத்தொன்பது உயிர்கள் இதுவரை நமக்கு வந்த தகவல் படி இன்னும் இருபது பேர்கிட்ட கவலைக்கிடமான இட நிலையில் இருக்கிறதாக செய்தி வருகிறது. இவங்களுக்கு என்ன பதில், இந்த இழப்புக்கு என்ன பிராயச்சித்தம் நாம் செய்ய போகிறோம், இதுக்கு ஒரு பதில் என்பது இருக்குமா என்பது தெரியாது. ஏன்னா இப்போ இதுவரை இவங்க கேஸ் போட்டிருக்கிறது, இந்த கமிஷன் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த கமிஷன் ஏற்கனவே கொடுத்த தீர்ப்பு இதையெல்லாம் நம்ம மொத்தமாக சம்மரைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவர்களுக்கும் நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு பெரிய அளவில் இல்லை. கிடைத்தால் அது ஒரு நல்ல விஷயமாக இருக்கும்னு தான் நான் பார்க்கிறேன். ஆனால் இறுதியாக நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தயவு செய்து அரசியலுக்காக உயிர்களுடன் விளையாடாதீர்கள். ரெண்டாவது, சினிமால பாருங்க, என்டர்டெயின்மெண்ட்டுக்கு கையை தட்டிட்டு வாங்க. ரீல் லைஃப் ரியல் லைஃப் என்று நினைத்து இளைஞர்களே, தாய்மார்களே, நீங்கள்லாம் உங்களை இழக்காதீங்க. எந்த அளவு தமிழ்நாடு மோசமா போயிருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தோட நான் இதை முடிக்க விரும்புறேன். இடையில இந்த தனுஷ்குள்ள ஏதோ இட்லி கடைன்னு ஏதோ ஒரு சினிமாவுக்குள்ள ஏதோ ஒரு அந்த அந்த ப்ரமோஷனுக்காக வேண்டி ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க. அதுல தனுஷாக சின்ன பையனாக ஒரு தனுஷ் நடிச்சா அப்படியா. ஸோ அந்த பையனை அந்த பையனை அந்த விழால கூட்டு வந்தாங்க. அப்போ அந்த விழால வந்த இடத்துல அந்த பையனை அந்த சின்ன குழந்தையோட அம்மா சொல்றாங்க, இந்த குழந்தை என் வயிற்றுல இருக்கும் போதே நான் உங்களையே நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுச்சு. உண்மைக்குமே கொஞ்சம் அருவருக்கத்தக்க வார்த்தை தான் அது. ஆனா எந்த அளவு வந்து இந்த சினிமா மாயையில இந்த தமிழகம் வந்து தன்னிலை இழந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். தயவு செய்து மாயையிலிருந்து தமிழக மக்களும் விடுபட வேண்டும். முதல்ல நீங்க நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், நம்மால இந்த நாடு நல்லா இருக்கணும், நம்ம நாட்டால இந்த உலகம் நல்லா இருக்கணும். இந்த எண்ணத்தோடு நம்ம இருக்கணுமே தவிர ஏதோ ஒரு ஹீரோவுக்காக போய் நம்ம நம்மளை இழக்கிறது என்பது ஆரோக்கியமான விஷயம் அல்ல. இதை விஜய் ரசிகர்னு இல்லை, எல்லா சினிமா ரசிகர்களுக்கும் எல்லா கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் இதுதான் அந்த பெங்களூர் ஸ்டாம்பீடில் நடந்த அந்த ஐபிஎல்ல. ஸோ இதை அந்த நாட்டு மக்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அதனால எல்லாரும் ஜாகிரதையா இருங்க. இந்த மாதிரி முட்டாள்தனமாக சென்று நம் உயிரை இழக்கக்கூடிய மாதிரியான ஒரு சூழலில் சென்று மாட்டிக்கொள்ளாதீர்கள். அரசியல்வாதிகளுக்கு என்னோட வேண்டுகோள், இந்த பல குடும் குடும்பங்கள் இன்று உருக்குலைந்து நிற்கிறார்கள். அவர்களுக்கு ஆறுதலாகவும் துணையாகவும் நிற்க வேண்டுமே தவிர நம் அரசியலை இதை வைத்து நாம் செய்து விடக்கூடாது. குறிப்பாக திமுகவுக்கு நான் சொல்கிறேன், நீங்க தொடர்ந்து இந்த மாதிரி செய்துகிட்டு வர்றீங்க, இது நல்லதுக்கு இல்லை. இந்த மாதிரி தவறு செய்தவர்களுக்கு உலகத்துல பல நாடுகள்ல பல சர்வாதிகாரிகள் இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவர்கள் முடிவு எப்படி வந்ததுங்கிறது உங்களுக்கும் தெரியும். இந்த தவறை நீங்கள் செய்யாமல் இருக்க வேண்டும்னு நான் கேட்டுக்கிறேன்.